Dream Chennai நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, நமது நாட்டின் முதலமைச்சர் மது பிரியர்களை பார்த்து இனிமேல் மது அருந்துவதை அறவே நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனால் வந்து குடும்ப பெண்கள் மற்றற்ற மகிழ்ச்சியில் இருக்கிறாங்க. ஆனால் மது பிரியர்கள் பயங்கர வெறுப்பில் இருக்கிறாங்க. ஸோ இது சம்மந்தமாக முழுசாக வீடியோவில் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே. நேயர்களே, நமது நாட்டின் முதலமைச்சர் வந்து இப்போது நிறைய பத்திரிக்கை மீடியாஸில் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் குடிக்கிறத நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்கிறார். மது பிரியர்களாக யோசிக்கிறாங்க, என்னடா இது தினந்தோறும் வீட்டுக்கு முன்னாடியே கடை இருக்குது, கடைக்கு முன்னாடி நின்னா குடிக்காமல் இருக்க முடியாது, தலைவர் பார்த்து குடிக்காத குடிக்காத அப்படின்றார், எப்படா குடிக்காமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய மக்கள் வந்து இப்போ நம்ம ஒரு டூர் போகிறோம், ட்ராவல் போகிறோம், கிராமங்களுக்கு தெரிஞ்சவங்க எதுனா ஒரு விசேஷங்களுக்கு போகிறோம், இந்த மாதிரி இடங்கள்ல வந்து எங்கன்னா ஒரு மரத்தடியில் போய் நின்று பார்த்தோம்னா எங்கே பார்த்தாலும் பீர் பாட்டில் இருக்குது, கிளாஸ் இருக்குது. அதே மாதிரி ஆடு மாடு மேய்க்கிற இடத்துலலாம் வந்து இவங்க குடிச்சிட்டு கும்மாளம் போட்டுட்டு பாட்டில் பீஸெல்லாம் உடச்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது முள் கல் கூட நம்ம வந்து சமாளிச்சுட்டு போயிடலாம். பாட்டில் ஓடு வந்து ஏழை மக்களுடைய காலில் ஏறினா எப்படிங்க? ஆடு மாடு மேய்ப்பவர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த எங்கே பார்த்தாலும் பாட்டில் குவார்ட்டர் பாட்டில் வாங்கிட்டு போயிடுறானுங்க. அவங்களுக்காச்சும் நீங்கள் அந்த பிளாஸ்டிக் பாட்டில் போட்டு கொடுத்தீங்கன்னா பிரச்சனை இருக்காது. ஆனால் குவார்ட்டர் பாட்டில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் பாட்டிலாக இருக்குது, பீர் பாட்டிலாக கிளாஸ் பாட்டிலாக இருக்குது. ரொம்ப பிரச்சனையாக இருக்குது இதனால். ஸோ எனிவே, தினைக்கும் வந்து குடிக்கிறவங்கள என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நம்ம மது பிரியர்களின் மறுவாழ்வு மையத்தை வந்து ஆரம்பிச்சிடணும். அந்த மறுவாழ்வு மையத்தில் என்ன பண்ணணுன்னா, யார் யார் வந்து தினந்தோறும் வந்து குடிக்கிறாங்க, யார் யார் வந்து அட்டன்ஸ் டெய்லி போடுறாங்களோ அந்த மாதிரி எல்லாம் வந்து சூஸ் பண்ணிவிட்டு கேமராவில் பார்த்துட்டு அந்த குரூப்பை பூரா ஒட்டு மொத்தமாக எடுத்துன்னு போய் நேராக கேம்புக்குள்ளே போட்டுடணும். மதுப்பிரியர்களின் மறுவாழ்வு மையத்தில் போட்டோம்னா அவங்க என்ன பண்ணுவானுங்க, அவங்களுக்கு என்னென்ன வேலை தெரியுமோ அந்த வேலையை வந்து நீங்கள் கான்ட்ராக்ட் பேசிக்கில் வந்து கொடுக்கலாம். ஏன்னா அவங்க வந்து ஏதோ இதை வச்சு சம்பாரிச்சிட்டு இருப்பாங்க. சம்பாதிக்கிறதுல வந்து பாதி வந்து குடிக்கிறதுக்கு செலவு பண்ணிடுவாங்க. அந்த குடிக்கிறத வந்து நிப்பாட்டிட்டு அவங்க குடும்பத்துக்கு எடுத்து வச்சுக்கணும்னு சொல்லி அந்த காசை நீங்கள் வாங்கி அவன் அந்த எப்பவுமே வந்து அந்த குடிக்கிறத நிப்பாட்டி விட்டுறானோ அன்றைக்கி அந்த காசை அவன் கையில் கொடுத்து அவன் வீட்டில் கொண்டு போய் விட்டுருங்க. ஏன்னா இதனால் என்ன ஆகிடுதுன்னா, நிறைய மக்கள் வந்து குடிச்சிட்டு பொண்டாட்டிக்கு அடிமையாக இருக்கிறாங்க. நிறைய பேர் மற்றவங்களுக்கு அடிமையாக இருக்காங்க, அந்த சமூகத்துக்கு அடிமையாக இருக்கிறாங்க. ஸோ குடிக்கு அவன் அடிமையாக இருக்கிறான். ஸோ அதிலேருந்து அவனை மீண்டு கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் அந்த மறுவாழ்வு மையத்தில் கொண்டு போய் போட்டு காலையில் நல்ல உணவு, நல்ல எக்ஸசைஸு, யோகா, ஏன் நம்ம எதனால் நீ குடிக்கிற, எதனால் நீ குடிக்காமல் இருப்ப அப்படின்றதெல்லாம் அவன்கிட்ட கேட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப அவனை திருத்தி, அதாவது எல்லாமே அரசாங்க செலவுலேயே பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இது மாதிரி நீங்கள் நம்ம நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாநிலத்தில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் மாவட்ட லெவலில் இதை விரிவுபடுத்தி அப்படி பண்ணிங்கன்னா தான் இந்த குடிகாரங்க வந்து திருந்துவாங்க. திருந்திட்டு அவங்க குடும்பத்தோடு அவங்க சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்வாங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு, அதே மாதிரி எந்த ஒரு படம் எடுத்துக்கோங்க நீங்கள், எல்லாத்துலேயுமே சரி, அதெல்லாம் சென்சாரில் வந்து நீங்கள் கட் பண்ணணும். அதாவது மது குடிப்பது உடல் நலத்துக்கு கேடுன்னு வருது இல்லைங்களா? மது பற்றியே பேசாதீங்க, மது பற்றி மது ஏன் குடிக்கிறீங்க, நல்லது எடுத்துங்க கெட்டது எடுத்துங்க, அது ஜென்ரலாக வந்து பப்ளிக்காகவே செய்கிறாங்க. அதை ஏன் வந்து படத்துலேயும் நீங்கள் காமிக்கணுன்றீங்க? வெட்டணும், குத்தணும், இப்படியெல்லாம் பண்ணணும், செய்யணும், இது எல்லாத்தையும் படத்தில் காமிக்கிறதுனால என்ன இது மனிதர்கள் மத்தியில் வந்து வக்ர புத்தி வந்து ஏற்படுது. இதான் நான் சொல்ல வரேன். எனவே நமது முதலமைச்சர் அவர்கள் கருத்தில் கொண்டு மறுவாழ்வு மையத்தை கண்டிப்பாக சீக்கிரமாக தொடங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க.